அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது நமக்கு தேவையா தேவையில்லையா, இது பேசலாமா வேணாமா அப்படிங்கிற இருதலை பட்சமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எது அப்படின்னா, இந்த கற்பு அப்படிங்கிறது பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கற்பு எப்படி இருக்குது, எல்லாரும் எப்படி சொல்கிறாங்க, ஆனால் கற்புங்கிறது எப்படி இருக்குது, எதை சார்ந்து இருக்குது, இது வந்து உடலை சார்ந்து இருக்கா, இல்லை மனதை சார்ந்து இருக்கா, இல்லை ரெண்டுமே இதில் இருக்கா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து யோகத்தில் நம்ம எப்படி பார்ப்போம், அதை தான் நம்ம வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். சில விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சிக்காமல் இருக்கிறதே நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது நல்லதுன்னு நினைக்கிறோம். ஆனால் சில விஷயங்களை தெரியாமல் இருப்பதே நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் அதை ப அப்படிப்பட்ட மனம், இந்த மனிதனோட மனிதனோட மனம்ங்கிறது அப்படிப்பட்ட மனம் அவனது. இந்த மனம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல போய் டக்குன்னு பற்றிக்கிறது எதை பற்றிக்கும் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்கள் அதை வந்து சீக்கிரம் போய் பற்றிக்கும். அது வந்து அதிகபட்சமான விஷயங்கள் அதில் என்ன இருக்குது அப்படின்னா, பெண்களை வந்து இந்த மனம் வந்து அதிகமாக பற்றிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து காலங்காலமாக வந்து பெண்களை சார்ந்து ஆண்களும், ஆண்களை சார்ந்து பெண்களும், இந்த இனக்கவர்ச்சிங்கிறது ஆதிகாலம் தொட்டு நம்ம ஜீன்லேயே இருக்குது. அப்படின்றதுனால நம்ம வந்து இந்த மனம் வந்து அப்படி தான் இருக்கும், வேறு வழி இல்லை. இந்த மனம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழகுதல் தானே. எந்த விஷயத்தை பழக்கிட்டாலும் அந்த மனம் அதை பழகிட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடும். அதுதான் அதுகிட்ட உள்ள பிரச்சனை. அதுக்கு வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு சில நேரத்தில் நினைக்கும், புத்தியை கொண்டோ அறிவை கொண்டோ நினைக்கும். ஆனால் சடனாக போய் விழுந்துடுறது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மனம்தான் போய் சடனாக விழும். அப்புறம் புத்தி கொஞ்சம் சில நேரத்தில் நல்லதையும் சொல்லும், கெட்டதையும் சொல்லும். அதுக்கப்புறம் அறிவு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லது அதுவும் நல்லதையும் சொல்லும், கெட்டதையும் சொல்லும். நல்லதை அதிகமாக சொல்லும், கெட்டதை ரொம்ப குறைவாக சொல்லும். அப்போ இது இது எல்லாம் எதை சார்ந்து இருக்குது அப்படின்னா, எல்லாம் இந்த ஆசையை சார்ந்து தான் இருக்குது. இது எல்லாமே நம்மளோட புற செயல் தான், அக செயல் கிடையாது. நம்ம ஜீவனை உள்ளார கொண்டு போய் நிறுத்திட்டோன்னா இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வேலையே இல்லை. ஜீவனை வெளியில் நம்ம வாய்வாக வெளியில் வரக்குள்ளே தான் நமக்கு இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது.
இப்போ சரி, இப்போ இந்த கற்புங்கிறது நம்ம யோகத்தில் எப்படி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து மனம் சார்ந்ததாக தான் பார்ப்போம். உடல் சார்ந்ததாக நம்ம வந்து யோகத்தில் பார்க்க மாட்டோம். இன்னொரு பிரச்சனை இதில் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ இந்த யூடியூப்லாம் வீடியோ போடக்குள்ள நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. சில நேரங்களில் உண்மையை கூட நம்ம வந்து ரொம்ப தெளிவாக சொல்ல முடியல, வெளிப்படையாக பேச முடியல. தகுதி இல்லாத நபர்கள் யாராவது ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் ஏதாவது போட்டுறாங்க. இந்த கமெண்ட்டை நம்ம பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. மக்கள் இந்த அளவுக்கு அறிவிலியாகவும் முட்டாளாகவும் நிறைய பேர் இருக்கான். ரெண்டாவது, நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம், அந்த சொன்ன விஷயத்தை அப்படியே புரிஞ்சிக்காமல் வேறு விதமாக புரிஞ்சுக்கிறது, இது வந்து பயங்கர சிக்கலாக இருக்கிற ஒரு விஷயம். இப்போ அதை சார்ந்து தான் நம்ம பின்னாடியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இப்போ இந்த இந்த கற்புங்கிறது மனம் சார்ந்தது. மனம் சார்ந்ததுன்னா எப்படி மனம் சார்ந்தது அப்படின்னா, நீங்கள் இந்த கற்பை வந்து நம்ம வந்து இதை பற்றி ரொம்ப மிக தெளிவாக நம்ம பேசிட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம வந்து ஊடகமாக இருக்கிறதுனால, இது எல்லாருக்கும் போகிறதுனால நிறைய விஷயங்கள் இதை சார்ந்து மிக ரொம்ப தெளிவாக இதில் பேச முடியாது. இது ஒரு மறைபொருளாக தான் நம்ம வந்து மேலோட்டமாக அப்படி பேச முடியும். அப்போ இது மனம் சார்ந்தது. உடல் சார்ந்ததுன்னா சில நேரங்களில் உடல் சார்ந்தும் இருக்குது. அது ஒரு பத்து பர்சன்ட் வச்சுங்களேன், பாக்கி தொண்ணூறு பர்சன்ட் இது வந்து மனம் சார்ந்தது தான். இப்போ இயேசு பிரான் இதை எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, உங்கள் மனம் கெட்டுப்போச்சு அப்படின்னா அது வந்து கெட்டதுக்காகவே, உடல் கெட்டதுக்கே சமம் அப்படின்ற மாதிரி இயேசுநாதர் சொல்கிறார். மனம் கெட்டுப்போச்சு அப்படின்னா உடலும் கெட்டதற்கு சமம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த ஆசைங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்குது. ஆசைங்கிறது மிகப்பெரிய சவாலாகவே இருக்குது இங்கே. இந்த ஆசைங்கிறது அகங்காரத்தின் வழியில் ஓடிடும். இப்போ நம்ம வந்து அதை அந்த ஆசையை அடக்கிறதுங்கிறது முடியாத ஒன்று. அதை மிக பெரிய மகான்கள், சித்தர்கள் மட்டுமே அதை வந்து அடக்கி ஆண்டிருக்காங்க. இப்போ இந்த ஆசையில் பார்த்திங்கன்னா ரெண்டு விதம் இருக்குது. என்ன ரெண்டு விதம் அப்படின்னா, ஏற்கனவே அதை நான் பதிவிட்டிருக்கேன், திரும்பி இன்னொரு தடவை சொல்கிறேன். ஒன்று அனுபவிச்சுட்டு போகிறது, இன்னும் ஒன்று அனுபவிக்காமல் போகிறது. இப்போ வந்து இந்த அனுபவிக்காமல் போகிறது இருக்கு இல்லையா, அது எப்போ வேணுமோ அனுபவிக்க சொல்லிக்கிட்டே இருக்கும். எப்போ வேணுமோ அதை அனுபவிக்க சொல்லும். அதை சார்ந்த விஷயங்கள் எப்போதுமே இப்போ வரலாம், இல்லை எப்போதுமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அனுபவிச்சுட்டு போனீங்க அப்படின்னால் இது அனுபவிச்சது தானே அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஒரு பழம் இருக்குன்னா அதை சாப்பிட்டுட்டோன்னா பிரச்சனை இல்லை, இது இதோ இதான் இதோட சுவை அப்படின்னு நமக்கு புரிஞ்சிடும். அந்த பழத்தை நான் சாப்பிடவே இல்லைன்னா அதில் எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் இதை நான் சாப்பிடணும்னு நினச்சிட்டேன் அப்படின்னா அதை சாப்பிட்ற வரைக்கும் எனக்கு பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதுதான் இங்கே வந்து அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். ஆனால் சறுக்கி விழுறதுங்கிறது எப்போ வேணுமோ யார் வேணுமோ சறுக்கி விழலாம். அது வந்து அவரவர்களுடைய மனம் சார்ந்தது, அது அவரவர்களுடைய பலவீனத்தை சார்ந்தது. இப்போ சித்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசையை, இந்த காமம், குரோதம், இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த விதையை போட்டு வறுத்துட்டு வறுத்துட்டா என்ன ஆகும், அது முளைக்காது. அதை மாதிரி எல்லாத்தையும் போட்டு வறுத்துறது. வறுத்துட்டா அந்த ஆசைகள்லாம் அதுக்கப்புறம் வந்து எழவே எழாது. எதுவாக இருந்தாலுமே அதுக்கப்புறம் எழறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம் அவங்கள்ட்டேருந்து. இப்போ இந்த கற்புங்கிறது எப்படி மனம் சார்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் நான் சொன்னேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குது இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும், இந்த மனசை பொறுத்த வரைக்கும். கற்புங்கிறது நம்ம இயேசுநாதர் சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தவங்க வந்து மனசால் நினச்சிட்டாலே கற்பிழந்ததற்கு சமம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ நம்ம வந்து அதை வந்து எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் இருக்குது. இப்போ இந்த கற்புங்கிறது வந்து இருபாலருக்குமே சமமானது தான், ஆணுக்கும் சமமானது தான், பெண்ணுக்கும் சமமானது தான் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ கற்போடு இருக்கிறதுனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் ஒழுக்கமாகவும் பொய் சொல்லாமல் இருக்கிறது. இன்னும் அதை ரொம்ப தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இந்த மனம் சார்ந்து பொய் சொல்லாமல் இருக்கிறது, எல்லா விஷயத்துலேயும் பொய் சொல்லாமல் இருக்கிறது, நேர்மையாக நடந்துக்கிறது, கருணையோடு நடந்துக்கிறது, மற்றவங்கள வந்து புண்படுத்தாமல் இருக்கிறது. இப்போ இந்த ஒழுக்கத்துக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு வச்சுங்க, அதுக்கு பேர் தான் கற்பு. இப்போ நீங்கள் மக்க உலகவாசிகள் சொல்கிறாங்க இல்லையா, அந்த கற்புங்கிறது அது வந்து சரியானதா அப்படின்னா, அது வந்து சரின்னு சொல்ல முடியாது, தவறுன்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு அதை உடல் உடல் சார்ந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க உடல் சார்ந்து எடுத்துக்கிட்டோம். ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கற்புங்கிறத மனம் சார்ந்து தான் இந்த யோகத்தில் நம்ம எடுத்துப்போம். இப்போ ஒரு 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 கணவன் மனைவி இருக்காங்க. இப்போ வந்து கணவன் இறந்துடுறாரு.
இறந்த உடனே இந்த மனைவி ரெண்டாவது திருமணம் செய்கிறது இப்போல்லாம் வழக்கமாக இருக்குது. இப்போ மனைவி இறந்துடுறாங்க, கணவன் ரெண்டாவது திருமணம் செய்கிறதும் வழக்கமாக இருக்குது. அப்போ கற்பு கற்புனா இது வந்து இந்த சிற்றின்பத்தில் ஈடுபடுறதுங்கிறது இவங்க ரெண்டு பேர் கூட இருந்துடுறாங்க, அவங்க ரெண்டு பேர் கூட இருந்துடுறாங்க. இப்போ இது எதை எல்லாமே எதை சார்ந்தது, சுற்றி சுற்றி எங்கே வந்து முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே மனம் சார்ந்தது தான். மனசில் தான் வந்து முடியும். கட்டுப்பாடுங்கிறது மனம் சார்ந்தது. அந்த அந்த கட்டுப்பாடு இல்லைன்னா ஒன்றுமே நீங்கள் வந்து பண்ண முடியாது. ஆகவே இந்த கற்புங்கிறது எதை சார்ந்து இருக்குன்னா மனம் சார்ந்து இருக்குது. மனம் கெடுறதை பொறுத்து தான் இருக்குது. உடல் கெடுறதுங்கிறது அது வந்து ஒரு தடவை கெட்டாலும், ரெண்டு தடவை கெட்டாலும், மூணு தடவை கெட்டாலும், எத்தனை தடவை கெட்டாலும் அது வந்து கெடுறது கெடுறது தான். அதில் வந்து வித்தியாசம் கிடையாது. சிற்றின்பத்தை நீங்கள் எத்தனை முறை அனுபவித்தாலும் அது வந்து அதோட ருசி என்பதுங்கிறது எத்தனை தடவை அனுபவித்தாலும் ஒன்று தான். சின்ன சின்ன வித்தியாசங்கள் மாற்றங்கள் இருக்கலாமே தவிர ஒரு பெரிய விஷயமாக அதை நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஆனால் உலகத்தில் அதுதான் மிகப்பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் யோகத்தில் நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா அதை வந்து தேவைக்கேற்ப நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்ப்போம். இப்போ முழுமையான யோகத்தில் அதை எப்படி பார்ப்போம்? ஏற்கனவே வந்து ஒரு மேலோட்டமாக பார்த்தோம். இப்போ வந்து ஒரு வித்தியார்த்தியாக அந்த வந்து எப்படி பார்ப்போம் அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்ப்போம். இப்போ கற்புங்கிறத ஒரு வித்தியார்த்தியாக நம்ம எப்படி பார்ப்போம்? இப்போ உலக வழக்கப்படி இந்த திருக்குறளில் சில விஷயங்கள் இருக்குது. என்ன அந்த திருக்குறளில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் வந்து தெய்வத்தை தொழாமல் நீ வந்து ஒரு கணவனை வந்து தொழுது அவள் வந்து ஒரு நேர்த்தியாக கற்போடு இருக்கும் இருக்கும்பொழுது மழை பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்லிட்டார். இந்த வள்ளுவர் இருக்கார் இல்லையா, வள்ளுவர் காலத்திலே அவர் வந்து தெளிவுரை எழுதியிருக்கலாம். அவர் தெளிவுரை எழுதாதனால ஏகப்பட்ட பேர் நான் தெளிவுரை எழுதுகிறேன் தெளிவுரை எழுதுகிறேன்னு சொல்லிட்டு இந்த உலக மக்கள்லாம் குழப்பிக்கிட்டு அவங்கவுங்களும் இது இது இப்படி தான் அது அப்படி தான் சொல்லி குழப்பிக்கிட்டு சில வார்த்தைகளால் அடிச்சுக்கிட்டு அதை மாதிரிலாம் நடந்துக்கிட்டு நிறையா இங்கே பிரச்சனைகள் உருவாகுது. ஆனால் இது யோகத்தில் பார்க்கும்பொழுது நம்ம நம்மளோட அந்த வித்தை அந்த வாசியோகத்தில் நம்ம பார்க்கக்குள்ள இதை எப்படி பார்ப்போம் அப்படின்னா, இந்த ஜீவன் இருக்கார் இல்லையா, இந்த ஜீவனை வந்து நம்ம என்னவா பார்ப்போம் அப்படின்னா சிவமாக பார்ப்போம்.
இதை வந்து சிவமா அப்பாவா ஒரு ஆணாக பார்க்குறோம். ஒரு பெண்ணாக எப்போ பார்ப்போம் அப்படின்னா, ஜீவன்லேருந்து மனம் வெளியில் வருது இல்லையா? இப்போ அர்த்தநாதீஸ்வரர் தான் இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் இருபாலரும். அப்போ ஒருத்தவங்களுக்குள்ள ஒருத்தவங்க ஆணில் பெண்ணும் பெண்ணில் ஆணும் இருப்பதுங்கிறது தான் உண்மை. ஒரு ஆணுக்கு பெண் தன்மை இருப்பதும் ஒரு பெண்ணுக்கு ஆண் தன்மை இருப்பதும் இயல்பான ஒன்று தான். அது அப்பப்போ அது வந்து வெளிப்படும். ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் அப்பப்போ வெளிப்படும். இப்போ இந்த ஜீவன் வந்து கீழே இறங்கி வரும்போது சக்தியாக வருகிறது. அப்போ வாயுவா வாய்வாக வெளிப்படுது. இந்த மனம்ன்ற அந்த சக்தி இருக்கு இல்லையா, வெளியில் வெளிப்படாமல் வெளியில் எந்த அந்த ஐம்புலன்களை அடக்கி இந்த மனதை ஜீவன் கூட லைக்கை செய்கிறோம் இல்லையா, அந்த லைக்கை செய்கின்ற அந்த நிகழ்வுக்கு பேரு தான் கற்பு என்று நாம் வந்து தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இந்த ஜீவ அடக்கம், இந்த முக்தி அடைந்த நிலையில் ஒரு மனிதன் இருந்தால், அவன் ஒரு பெண் இருந்தாலும் ஒரு ஆண் இருந்தாலும் அவர்கள் பெய் என்று சொன்னால் மழை பெய்யும் அப்படிங்கிறது தான் அதோடைய யோகத்தில் நம்ம எடுத்துக்கிற முழுமையான கருத்து. அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை மற்றவர்களுக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்னா எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு சயின்டிஸ்ட் இதை சொன்னோன்னா அவன் வந்து ஏற்றுக்க மாட்டான். ஆனால் நம்ம என்ன, சில நேரங்களில் நம்ம சித்தை கொண்டு விளையாடி காட்டணும் என்றால் ஒத்துக்கொள்வான். அப்போதும் என்ன பண்ணுவான், அவனோட அனுபவத்தில் ஒத்துப்பான். ஆனால் சயின்டிஃபிக்காக இல்லைன்னு தான் சொல்லுவான். அவன் என்ன சொன்னாலும் அவன் மறுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டான். அவனுக்கு வந்து அவனை உட்கார வச்சு வர வச்சு காமிச்சாலும் அது யதார்த்தமாக பெஞ்சுது அப்படின்னு தான் அவன் சொல்லுவான். மறுப்பவர்கள் எப்போதும் மறுத்து கொண்டே தான் இருப்பார்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்பொழுது இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், வள்ளுவன் சொன்ன விதம் ஒன்று, நாமெல்லாம் எடுத்துக்கொள்ளும் விதம் என்பது வேறு. இப்போ உலக வழக்கங்கிறது வேறையாக இருக்குது, இப்போ யோகத்தோட வழக்கங்கிறது வேறையாக இருக்குது. இதில் இவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது. ஒன்று என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகப்பொருள்னு ஒன்று இருக்குது, புறப்பொருள்னு ஒன்று இருக்குது. இந்த புறப்பொருள் அப்படிங்கிறது உடலை சார்ந்தது கற்புங்கிறது. அகப்பொருளுங்கிறது எதை சார்ந்ததுன்னா மனதை சார்ந்தது. இப்படி நீங்கள் வச்சுக்கிங்க. இவ்வளோதான் கற்புங்கிறது. இதை இதுக்காக இதை குழப்பிக்கிட்டு உலக மக்கள் இதில் வந்து பல சர்ச்சைகளை பேசிக்கிறதும் போகிறதும் வர்றதும் நடந்துக்கிறதும் உலகமே அதில் உழன்று கிடக்கிறதும் இதில் பெரிய பிரச்சனைகள் நடக்கிறதும் இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்குது.
இதை நீங்கள் நம் யாராக இருந்தாலும் ஒழுக்க நெறியோடு வாழ்ந்துவிட்டால் இதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. அது மட்டுமல்லாமல் நாம் ஆசைப்படுகிறோம் இல்லையா, அந்த ஆசையில் எதுவாக இருந்தாலும் நமக்கு ஒரு வைராக்கியம், ஒரு பிடிவாதம் இருக்கணும். அந்த பிடிவாதம் இல்லை என்றால் அந்த ஆசையை அனுபவிக்க வேண்டும் என்று அது தூண்டிக்கொண்டே தான் இருக்கும். அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், சித்தர்கள் மாதிரி அதை அந்த விதையை இரும்பு சட்டியில் போட்டு வறுத்து விட வேண்டும். இந்த வறுத்து விடுவது சரிதானா அப்படி என்றால் வேற வழி இல்லை, அது சரியானது தான். ஒன்று அனுபவிக்கணும், இல்லைன்னா அனுபவிக்காமல் போகணும். இப்படி தான் ரெண்டு முறை இருக்குது. நன்றி, வணக்கம்.